அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் கருத்து பகிர்வுகளில் கேள்விகளை கேட்கக்கூடிய நண்பர்களுக்காக நாங்கள் வழங்கியிருக்கக்கூடிய பதில், அதனைத் தொடர்ந்து நீங்கள் வழங்கியிருக்கக்கூடிய உங்களுடைய பின்னூட்டங்களில் தெரிவித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அன்புக்கும் ஆதரவுக்கும் உங்களுடைய ஈடுபாட்டுக்கும் மிகப்பெரிய பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக அகில ஊடகம் எப்போதும் பாலஸ்தீன விடுதலையின் பக்கம், ஒடுக்கப்பட்ட மக்களின், ஆக்கிரமிப்புக்குள்ளாக இருக்கும் மக்களின் பக்கத்தில் நிற்கும் என்ற விடயத்திற்காக நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய நெஞ்சத்தின் அடியாழத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த உணர்வுபூர்வமான வார்த்தைகளுக்கு நிச்சயமாக நாங்கள் தலைவணங்குகின்றோம். உலகெங்குமிருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, யூடியூப் சேனலில் பதிவேற்ற முடியாத இந்த காணொலி தொடர்பிலான பல்வேறுபட்ட வீடியோ பதிவுகளை மற்றும் உலகளாவிய ரீதியில் நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்வுகளையும் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் நாங்கள் வீடியோக்களாக உங்களுக்கு பதிவேற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த யூடியூப் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இணைக்கப்பட்டுள்ளது, அதனையும் நீங்கள் பார்க்க முடியும். வாட்ஸ்அப் சேனலில் யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத வீடியோ பதிவுகள், போர்க்கள நிலவரங்கள் தொடர்பான காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்வையிட முடியும் என தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் நாங்கள் செல்லலாம். ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை எப்போது நடத்துவார்கள்? இது நேற்றைய தினம் குறிப்பிட்டோம். கடந்த பத்து நாட்களை கடந்தும் இந்த கேள்வி இன்னமும் குறையவில்லை. இதுவரை பல்வேறுபட்ட ஊகங்கள், பல்வேறுபட்ட எடுகோள்கள். நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான விடயம் வெளியாக இருந்தது. இதை கூறியவர்கள் ஈரானுக்கு ஆதரவானவர்களோ, இதுவரை ஈரானுக்கு ஆதரவானவர்களும் ஈரானிய ஊடகங்களும் தெரிவித்து வந்தன. ஆனால் நேற்றைய தினம் அமெரிக்க ஊடகங்கள், இஸ்ரேல் ஊடகங்கள், ஏன் அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை முதல் அனைவரும் கூறிவிட்டார்கள், நேற்று இரவு ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தப் போகின்றார்கள் என்று ஒரு அறிவிப்பு. அது ராய்டர்ஸாக இருக்கலாம், சிஎன்என் ஆக இருக்கலாம், பிபிசியாக இருக்கலாம், அல் ஜசீராவாக இருக்கலாம், அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் வரை இந்த தாக்குதல் பெரும்பாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாகவே சிஐஏ தெரிவித்திருந்தார்கள். ஈரான் தாக்குதல் நேற்றிரவு நடைபெறும் என்ற விடயம் வெளியானதிலிருந்து இஸ்ரேல் முழுவதும் நடுங்கி போயிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வெளியில் அவர்கள் என்ன விடயங்களை கதைத்தாலும் ஈரான் தாக்குதலுக்கு நாங்கள் அஞ்சப் போவதில்லை, ஈரான் தாக்குதல் குறித்து எங்களுக்கு கவலை இல்லை, ஈரானை நாங்கள் அப்படி செய்து விடுவோம் இப்படி செய்து விடுவோம் என்றெல்லாம் கூறினாலும் நேற்று நடைபெற்ற நிகழ்வுகள் நாங்கள் எதுவும் அதிகமாக சொல்லவில்லை. நேற்று இஸ்ரேலுக்குள்ளும் அமெரிக்காவுக்கும் நடைபெற்ற நிகழ்வுகளை அங்கிருக்கும் ஊடகங்களே வெளியிட்டிருக்கின்றார்கள். என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பதை அமெரிக்காவினுடைய ஊடகங்களும் இஸ்ரேலினுடைய ஊடகங்களும் சொன்ன விடயங்களை, அங்கு நடந்த விடயங்களை நாங்கள் முழுமையாக உங்களுக்கு தருகின்றோம். அதிலிருந்து நீங்கள் இஸ்ரேலர்கள் எவ்வளவு அச்சப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய இரவு இஸ்ரேலியர்களுக்கு ஒரு மிக நடுக்கம் நிறைந்த இரவாகத்தான் கழிந்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த நேரத்தில் ஈரான் நேற்று இரவானால் தாக்குதலை நடத்தவில்லை. ஈரானிய தாக்குதல் நடத்தப்படும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரான் மற்றும் அதனுடைய ஆதரவாளர்களால் மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடத்தப்படலாம் என நேற்று மதியத்தில் மொசாட்டும் அமெரிக்காவினுடைய சிஐஏயும் மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவசர அவசரமாக அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸாக இருக்கலாம், வாஷிங்டன் டைம்ஸாக இருக்கலாம், சிஎன்என் பத்திரிகையாக இருக்கலாம், ராய்டர்ஸாக இருக்கலாம், அனைத்து ஊடகங்களிலும் இன்னும் சில மணி நேரங்களில் கம்மிங் சூன், சில மணி நேரங்களில் ஈரான் தாக்குதல் நடைபெறப் போகின்றது என்ற ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். அது உறுதியாக முறை நடைபெறும் என்பதும் அவர்களுடைய செய்தியாக இருந்த காரணத்தினால் அவசர அவசரமாக இஸ்ரேலின் உடைய இராணுவ தலைமையகத்துக்கு இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கிரியாவுக்கு சென்றிருந்தார். அவருடன் கூடவே பாதுகாப்பு அமைச்சர் கெலன் மற்றும் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் சென்று மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார்கள். அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த புகைப்படத்தை பார்ப்பவர்களுக்கு புரியும் அவர்கள் எவ்வளவு அச்சத்திலும் பதற்றத்திலும் இருக்கின்றார்கள் என்பதை இந்த புகைப்படம் ஒன்று சாட்சியாக இருக்கின்ற அந்த புகைப்படத்தை நாங்கள் உங்களுக்கு வெளியிட்டிருக்கின்றோம், பாருங்கள். மிகப்பெரிய அளவிலான ஒரு பேச்சுவார்த்தை. மறுபுறத்தில் வெள்ளை மாளிகையில் ஜோ பைடன் தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகள், பென்டகன் அதிகாரிகள், உளவுத்துறை சிஐஏ அதிகாரிகளை சந்தித்து ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை. அதிலும் ஜோ பைடன் தன்னுடைய அடுத்த நாட்களுக்கான நிகழ்ச்சி திட்டங்களை கூட கேன்சல் செய்யும் அளவுக்கு அனைத்தையும் ரத்து செய்துவிட்டு ஈரானிய தாக்குதலை எதிர்பார்த்து அடுத்து என்ன செய்வது, இஸ்ரேலை எவ்வாறு பாதுகாப்பது, மத்திய கிழக்கு முழுவதும் விமானங்களையும் கப்பல்களையும் நிறுத்திவிட்ட பின்னர் கூட அமெரிக்காவின் கவலை முடிவடையவில்லை. இதை மீறியும் நேற்று குறிப்பிட்டோம், அமெரிக்காவின் ஜார்ஜியா யுஎஸ்எஸ் கப்பல், நீர்மூழ்கி அணுசக்தியில் இயங்கக்கூடிய கப்பல் கூட மிக அவசரமாக மத்திய கிழக்கை நோக்கி விரைந்து கொண்டிருப்பதாக நேற்று செய்தி வெளியிட்டிருந்தோம். அமெரிக்கர்கள் அதை தெரிவித்திருந்தார்கள். இவ்வளவு முன்னெடுப்புகளை தயார் நிலைகளை செய்த போதும் கூட இதை மீறியும் ஈரான் ஒரு தாக்குதலை செய்து விடுவார்கள் என்ற அச்சம் காரணமாக ஜோ பைடன் மீண்டும் ஒரு அவசர கூட்டம், ஒரே நேரத்தில் வெள்ளை மாளிகையிலும் கூட்டம், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கிரியா ஐடிஎஃபினுடைய கட்டளை தலைமையகத்திலும் கூட்டம். மிக கடுமையான ஒரு பதற்றமான சூழ்நிலை. அந்த கூட்டம் நடைபெற்று சில நிமிடங்களிலேயே அமெரிக்க வெள்ளை மாளிகையினுடைய அனைத்து அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டு இஸ்ரேலை எவ்வாறு பாதுகாப்பது என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல், ஜோர்டான், ஈராக், லெபனான் வான்வெளிகள் மூடப்படும் அறிவிப்பும் நேற்றைய தினத்தில் வெளியாகி பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தன. அதைவிட மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, இதுவரை டெல் அவிவ் இஸ்ரேலிய தலைநகர் மீதான தாக்குதலை நாங்கள் எப்படியும் தடுத்து விடுவோம், டெல் அவிவை பாரிய அளவில் ஈரானால் தாக்க முடியாது என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசி வந்த இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலன் நேற்று கிரியாவில் நடைபெற்ற அவசரமான ஒரு கூட்டத்தில், சில மணி நேரங்களில் ஈரான் தாக்கப் போகின்றது, என்ன செய்வது என்று நடைபெற்ற கூட்டத்தில் அவர் ஒரு கருத்தை தெரிவித்தார். ஈரானும் அதனுடைய கூட்டாளிகள், ஆதரவு இயக்கங்களும் கிஸ்புல்லா, கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம், சிரியாவில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் இணைந்து டெல் அவிவ் மீது ஒரு பாரிய தாக்குதலை மேற்கொள்வது சாத்தியமான விடயம் தான். இருந்தபோதும் இந்த அச்சுறுத்தல்களை சமாளிப்பதற்கு எங்களுடைய படைகள் தயார் நிலையில் இருக்கின்றது. இதுவரை டெல் அவிவை பாரிய அளவில் தாக்க முடியாது, டெல் அவிவில் வரக்கூடிய ஏவுகணைகள், ட்ரோன்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தி விடுவோம் என கூறியவர்கள் நேற்றைய தினம் கூறுகின்றார், ஒரு பாரிய தாக்குதலை டெல் அவிவ் மீது கூட செய்யக்கூடிய ஆற்றல் ஈரானுக்கு இருக்கின்றது என கூறியவர்கள் யாருமல்ல, ஈரான் கிடையாது, இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கெலண்ட் அவர்கள் குறிப்பிட்டார். மிகப்பெரிய விழிப்புணர்வில் நாங்கள் இருக்கின்றோம். அவர் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுக்கு இறுதியாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து அதுவாக இருந்தது. கிரியாவில் நடைபெற்ற கூட்டத்தின் பின்னர் அவசர அவசரமாக இஸ்ரேலினுடைய பாடசாலைகள் அனைத்தும் இழுத்து மூடப்பட்டிருக்கின்றன, கல்லூரிகள் அனைத்தும் இழுத்து மூடப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் யாரும் ஒன்று கூடக்கூடிய நிகழ்வுகள் எதையும் நீங்கள் ஏற்பாடு செய்யக்கூடாது. அது ஒரு திருமணமாக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கலாம், ஒரு பொது நிகழ்வு, மக்கள் ஒன்று கூடக்கூடிய வகையில் எந்த ஒரு நிகழ்வையும் சில நாட்களுக்கு செய்யக்கூடாது என்ற அறிவிப்பு நேற்றைய தினமே வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்று சொல்வார்கள், வர்த்தக மையங்கள், மிகப்பெரிய அளவில் அமைந்திருக்கக்கூடிய வர்த்தக மையங்கள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மக்கள் ஒன்று கூடக்கூடிய சந்தைகள் மற்றும் பல்வேறுபட்ட இடங்களில் உடனடியாக மக்கள் நடமாட்டங்களை குறைக்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் அரசாங்கத்தினுடைய சியோனிஸ் விங் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் தேசிய விமான சேவை நிறுவனம் அவசர அவசரமாக டெல் அவிவுக்கும் ஏனைய பல இடங்களுக்கும் இரவிரவாக பறந்து கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்களை தெரிவித்தார்கள். ஏனெனில் இஸ்ரேலினுடைய முக்கியமான அமைச்சர்கள், இராணுவத்துறை சார்ந்த அதிகாரிகள், இஸ்ரேலினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இஸ்ரேலினுடைய முக்கியஸ்தர்கள் அனைவரையும் இவர்கள் எங்கோ ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதிக்கு நகர்த்துவதற்கான நடவடிக்கைகளை அவசர அவசரமாக செய்வதை இஸ்ரேல் ஊடகங்கள், சியோனிஸ் ஊடகங்கள் அனைத்தும் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலின் உடைய விமான நிறுவனம் சியோன்ஸ் விங் மிக பெரிய அளவில் செயற்பட்டிருக்கின்றார்கள். பங்கர்களுக்குள் அல்லது நிலத்தடி அறைகளுக்குள் ஏற்பாடு செய்யப்பட்ட அறைகளிலோ பாதுகாப்பு அறைகளிலோ எங்கோ அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொண்டு சென்று இடம் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தெளிவாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானுடைய தாக்குதலை தடுப்பதற்காக பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களை விடுத்து வந்த அமெரிக்கா இந்த அச்சுறுத்தல்களை விடுத்தும் ஈரான் தாக்குதலை நடத்துகின்ற முடிவில் பின்வாங்காத காரணத்தினால் நேற்று பல நாடுகளை கூட்டணி சேர்த்து கொண்டு America, Britain, France, Germany, Italy போன்ற பல ஐரோப்பிய நாடுகளை கூட்டணி சேர்த்து கொண்டு ஈரான் இந்த தாக்குதலை கைவிட வேண்டும் அல்லது ஈரான் இந்த தாக்குதலை இப்போது நடத்துவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என ஒரு கூட்டு அறிக்கை, அவசரமான ஒரு அறிக்கை அல்லது கோரிக்கை அல்லது இன்னும் ஒரு பக்கத்தில் சொன்னால் ஒரு மிரட்டல். இத்தாலி, பிரிட்டன் போன்ற நாடுகள் நேரடியாகவே பிரிட்டன் ஜெர்மனியினுடைய அரசு தலைவர்கள் ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி மசூத் பெஷ்கியான் அவர்களுக்கு நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த தாக்குதலை உங்களால் நிறுத்தி வைக்க முடியுமா, இந்த தாக்குதல் ஒரு பிராந்திய மோதலாக விரிவடையும் ஆபத்து இருப்பதாக ஈரானுடைய முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய பெஷ்கியான் அவர்களுக்கே தொலைபேசி அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் காசாவில் இத்தனை மக்கள் கொல்லப்படும் பொழுது, இத்தனை குழந்தைகள் கொல்லப்படும் போது பேசாமல் இருந்தவர்கள், இந்த போரை நிறுத்த முன்வராதவர்கள் இஸ்ரேல் ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகலாம். தாக்குதல் இன்னும் நடைபெறவில்லை, அதை நன்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஈரான் இன்னமும் ஒரு ஏவுகணைகளை கூட, ஒரு ட்ரோனை கூட இஸ்ரேலை நோக்கி ஏவவில்லை. ஆனால் ஈரான் இஸ்ரேலை தாக்கப் போகின்றார்கள் என்று அறிவித்த பின்னரே இவ்வளவு முன்னெடுப்புகள், இத்தனை நாடுகள், இத்தனை மக்கள் கொல்லப்படும் போது, காசாவில் இவ்வளவு மனித உரிமை மீறல்கள் நடக்கும் போதெல்லாம் அமைதியாக கைகட்டி வேடிக்கை பார்த்து அதை ஒரு செய்தியாக பார்த்துவிட்டு கடந்து சென்றவர்கள், அது பிரிட்டனாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், இத்தாலியாக இருக்கலாம், அத்தனை ஐரோப்பிய தேசங்கள், அமெரிக்கா போன்ற நாடுகள் ஈரான் தாக்குதலை நடத்தப் போகின்றது என்றவுடன் அவசரமான ஒரு கோரிக்கை, ஈரானுக்கு ஒரு மிரட்டல், நீங்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கலை சந்தித்தீர்கள், மேற்குலகம் அனைத்தும் உங்களுக்கு எதிராக திரும்பிவிடும், அனைத்து பொருளாதார தடைகளும் மேலும் இறுக்கமாக்கப்பட்டுவிடும் என்றெல்லாம் ஒரு பக்கம் கோரிக்கை, மறுபக்கம் மிரட்டல் என தொடர்ச்சியானவர்களுடைய ராயதந்திர நகர்வுகள். ஆனால் ஈரானுக்கு இதற்கு மேல் பொருளாதார தடை போடுவதற்கு எதுவும் இல்லை. அவ்வளவு பொருளாதார தடைகளை இவர்கள் ஏற்கனவே போட்டுவிட்டார்கள். அதைவிட இவர்கள் செய்யக்கூடிய விடயங்கள் ஏற்கனவே மேற்கு நாடுகள் ஈரானுக்கு எதிராகத்தான் இருக்கின்றன. இதற்கு எதிராக இவர்கள் என்ன நடவடிக்கை செய்வார்கள் என்பது மறுபுறம் இருந்தாலும் ஈரான் தெளிவாக கூறிவிட்டார்கள். நேரடியாக ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கலாம், பிரான்சினுடைய அதிபராக இருக்கலாம், பிரிட்டனினுடைய ஜனாதிபதி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நேரடியாகவே பிரிட்டன் பிரதமர் வந்து ஈரானிய அதிபரை தொலைபேசியில் அழைத்து பேசியிருக்கின்றார். இத்தனை விடயங்கள் நடைபெறும் போது நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள், எங்களுடைய இறையாண்மை மீறப்பட்டு விட்டது, பாலஸ்தீனர்கள் நம்பிக்கை இழந்து காணப்படுகின்றார்கள், இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்கு கூட தற்போது ஹமாஸ் தயாராக இல்லை என்னும் அளவுக்கு அவர்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலிய தாக்குதல், இஸ்ரேல் மீதான தாக்குதல் தவிர்க்க முடியாதது என்ற விடயத்தை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்ற ஒரு மிக முக்கியமான செய்தியையும் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் மிக வேகமாக நேற்று இரவு பொழுதில் நடைபெற்றாலும் கூட ஈரான் இவ்வளவு அச்சத்தை ஏற்படுத்திவிட்டு இஸ்ரேலை ஏறக்குறைய பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன, கல்லூரிகள் மூடப்பட்டிருக்கின்றன, வர்த்தக மையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன, மக்கள் அதிகமாக செல்லக்கூடிய தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய இஸ்ரேல் முடக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு யுத்தம் இல்லாமல், ஒரு தாக்குதல் இல்லாமல் ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் முடக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஈரான் தாக்குகின்றார்கள், தாக்கவில்லை. ஈரான் தாக்குதல் செய்வதற்கான அறிக்கைகளை விடுகின்றார்கள், மிரட்டல்களை விடுகின்றார்கள், தங்களுடைய ஆயுத பயிற்சிகளை செய்து காட்டுகின்றார்கள்.
தங்களுடைய ஆதரவு இயக்கங்களினுடைய ஆயுத பயிற்சிகள் வீடியோ பதிவுகளை வெளியிடுகின்றார்கள். ஆனால் தாக்கவில்லை என்று கூறுபவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம், தாக்குதலை நடத்தாமலே இஸ்ரேலை முடக்கி இருக்கின்றார்கள். அமெரிக்கர்களின் கப்பல்களையும் விமானங்களையும் மத்திய கிழக்கு முழுவதும் அசைந்து திரிய வைத்திருக்கின்றார்கள், அல்லது அமெரிக்காவினுடைய இஸ்ரேல்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான விடயம். இதன் பின்னர் ஈரான் தாக்குதல் நடத்துவது, தாக்குதல் நடத்தாமல் இருப்பது என்பது அடுத்த பட்சம். இத்தனை அச்சத்தின் மத்தியில் நேற்றைய இரவில் இஸ்ரேலியர்களும் அமெரிக்கர்களும் நடுங்கி போயிருக்கின்றார்கள் என்பதுதான் நடந்த விடயங்கள். அவர்கள் கூறிய விடயங்கள் தான் இவ்வளவு விடயங்கள் நடைபெற்றன என்பது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஈரான் உண்மையில் தாக்குதலை நடத்துவார்களா, அல்லது ஈரானிய தாக்குதல் தாமதிக்கப்படுமா, அல்லது ஈரானிடம் வேறு ஏதாவது திட்டங்கள் இருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.